அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். ரெண்டு பார்சல் வந்திருக்கு. ரெண்டுத்துலேயும் என்ன மாடல் இருக்குன்னு பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து நேற்று ஆர்டர் கொடுத்தாங்கன்னு படித்து பார்த்துருவோம். ஜாகிர் ஹுசேன் ராமநாதபுரம், ரிஜ்வானா திண்டிவனம், ஏ காதர் புதுக்கோட்டை, ஜன்னத் திருச்சி. இவங்க எல்லாருக்கும் இருபத்தி ஒன்றாந்தேதி ஆர்டர் கொடுத்தவங்க. இவங்களுக்கெல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. இப்போ பில்லு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோ அனுப்பிடுறேன். ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. ஓகே, இப்போ வாங்க நம்ம பார்சல் வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் நான் வந்து எஸ்டி கொரியர் மட்டும்தான், எஸ்டி கொரியரில் தான் போட்டுருக்கிறேன். வேறு இந்தியா போஸ்ட்டு, ப்ரொஃபஷனல் அதெல்லாம் வந்து இப்போதைக்கு நான் போடலை. ப்ரொஃபஷனலில் வந்து ஒரு கிலோவுக்கு எழுபது ரூபா வாங்குறாங்க. இங்கேயும் அறுபது ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஐம்பது ரூபாயா ஆக்கியிருக்காங்க. அதனால் எஸ்டி கொரியரில் மட்டும் இன்ஷால்லா வந்து என்கிட்ட எஸ்டி கொரியர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எஸ்டி கொரியரில் உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா மட்டும் ஆர்ட்ரு கொடுங்க. ஆர்ட்ரு கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான் நான் ஆர்ட்ரு எடுத்துகிட்ருக்கிறேன். அப்புறம் ஆந்திரா, அப்புறம் ஸ்ரீலங்கா, அந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன ஊருன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து சால் ஃபோட்டோ அனுப்பி ஆர்டர் எடுக்கிறீங்க. நானும் ஆர்டர்லாம் எடுத்து முடிச்சிடுறேன். கடைசியாக பே பண் சில பேர் வந்து பே பண்ணிடுறீங்க. பே பண்ணிவிட்டு அட்ரஸ் கேட்கும்போது நாங்கள் ஸ்ரீலங்கா, அப்புறம் வந்து அந்த மாதிரி நிறையா ஸ்ரீலங்கா, இன்னொன்று வந்து ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்க, அதர் ஸ்டேட்டு தான் அது. ஓ, கேரளாவா கர்நாடகாவா? ஆ, கர்நாடகா. அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. அப்புறமா தான் நான் எஸ்டி கொரியரில் கேட்கும் போது அதுக்கு சார்ஜ் அதிகமாகும் அந்த மாதிரி சொன்னாங்க. இன்ஷால்லா நீங்கள் தமிழ்நாடாக இருந்தால் மட்டும் ஆர்டர் கொடுங்க. ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான். அதர் ஸ்டேட்டுக்கு இன்னும் நான் ஆர்டர் எடுக்கலை. ஓகே, இப்போ வந்து நான் சால் ஓப்பன் பீஸ் காட்டுறேன் பாருங்கள். இந்த சால் தான் இப்போது வந்திருக்குது. இதில் இது வந்து மெரூன் கலரில் மட்டும் நிறையா ஆர்டர் பண்ணியிருக்கோம். கோல்டு கலரும் மெரூன் கலரும் இருந்துச்சு. மெரூன் கலர் மட்டும் நல்லா இருந்துச்சு. அதனால் மெரூன் கலரில் மட்டும் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். கோல்டு கலர் வந்து கேட்டவங்க குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் கோல்டு கலர் நாலு பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் நாலு பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த சாலும் சூப்பராக இருக்குது. சிஃபான் மெட்டீரியல் தான். சால் ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சிம்மர் சிஃபான் தான். ஓரத்தில் வந்து செயின் செயின் மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க அந்த லைன் ஃபுல்லாக. இது பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் நாலு பீஸ் மட்டும்தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம். கேட்டவங்களுக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா கோல்டு கலர் அவ்வளோக்கா விரும்புவாங்களா என்னன்னு தெரியாது. அதனால் குரூப்பில் தான் ஃபஸ்ட்டு நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்துட்டு நாலு பேர், நாலு சிஸ்டர்ஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக இது ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதுலேயும் ஓப்பன் பீஸ் பார்த்துருங்க.
சால் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நார்மல் சைஸ் தான், சிஃபான் மெட்டீரியல் தான். இந்த மாதிரி செயின் வந்து கொடுத்துருக்காங்க பார்டரில். சூப்பராக இருக்குது சாலு. உங்களுக்கு குரூப்பாக வந்து போடணும், கல்யாணத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் குரூப் சால் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி சால் நீங்கள் போடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நார்மல் சைஸ் தான். இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது, நூற்றி இருபது கிடையாது, நூற்றி எழுபது. நான் நூற்றி எழுபதுன்னு ஒரு ஒரு சால் சொல்கிறத வந்து சில சிஸ்டர் வந்து நூற்றி இருபது தானே சொன்னீங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நூற்றி இருபது கிடையாது, இந்த சாலோட ரேட்டு நூற்றி எழுபது. ஒன்று எடுத்திங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அஞ்சு சாலுக்கு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் வரும், ஒன்று ரெண்டுக்கு வராது. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி போட்டால் சூப்பராக இருக்குது பாருங்கள். தலையில் வந்து இந்த செயின் மாடல் வந்து உங்களுக்கு தலையில் சுற்றி போடும் போது வந்துடும். இந்த மாதிரி சுற்றி போட்டு பின் போடுறவங்களுக்கு இந்த சால் வந்து எடுக்கும். நீங்கள் வந்து சும்மா நார்மலாக சால் போடுறீங்கன்னா இந்த சால் வந்து உங்களுக்கு செட் ஆகாது, தலையில் நிற்குமா அந்த மாதிரி. ஏன்னா இது சிஃபான் துணி, சிஃபான் மெட்டீரியல் தான். உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றி போட்டு மாஸ்க் போடுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஒரு சால் எடுத்திங்கன்னா நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது. சூப்பராக இருக்குது சாலு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இப்போ அடுத்த பார்சல் ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த பார்சல் என்னான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிற சால் தான். இதோட மூணாவது டைம் வாங்குறேன்னு நினைக்கிறேன். ஹிஜாப் சால், புர்காக்கு போடுற சால் தான். காட்டன் சால் இன்னும் வரல சிஸ்டர்ஸ். நிறையா சிஸ்டர் வந்து கேட்குறீங்க, காட்டன் சால் இன்னும் வரல, மறுபடியும் ரீஸ்டாக் எடுக்கணும் இன்ஷால்லா. எனக்கு குரூப்பில் அப்டேட் இன்னும் வரல, வந்துச்சுன்னா நான் மறுபடியும் ரீஸ்டாக் வந்து இந்த தடவை நானூறு சால் அந்த மாதிரி நிறையா எடுக்கலான்னு இருக்கேன் இன்ஷால்லா. எல்லாருக்கும் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடும்போது மெசேஜ் வந்துடும், டக்குன்னு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா குரூப் கூட வச்சுருக்கேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் கேட்டிங்கன்னாலும் நான் லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். இந்த பார்சல் வந்து ஒரு மாதிரியாக பார்சல் பண்ணியிருக்காங்க, எந்த பக்கம் பிரிக்கிறது எந்த பக்கம் எடுக்கிறதுன்னே தெரியல. இந்த ஷால் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட காலியாகி மறுபடியும் இருக்கிற கலர் மட்டும் இருந்தால் எங்களுக்கு வாங்கி கொடுங்க சிஸ்டர் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு மறுபடியும் வாங்கியிருக்கோம். வேணும்னா சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஆர்டர் போட்டுக்கலாம். சூப்பர் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த சால் தான் இப்போ ஃபேமஸாக, பார்பி சாலு அடுத்தது இந்த சால் தான் இப்போ வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இதில் வந்து கலர் எல்லாம் அவங்கக்கிட்டேயே ஸ்டோ சோல்ட் ஆகிடுச்சி. நான் வந்து இருக்கிற கலர் மட்டும் கொடுங்க சிஸ்டர் அந்த மாதிரி சொல்லி நான் வாங்கியிருக்கேன். இப்போது நாற்பது ஐம்பது சால் கிட்ட இருக்குது. இன்ஷால்லா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம் நீங்கள். இந்த சாலோட ரேட்டு நூற்றி அறுபது. நார்மல் சைஸ் தான். பனியன் கிளாத்து அப்புறம் சிஃபான் ரெண்டும் கலந்தா மாதிரி இருக்குது. இந்த சால் வந்து தலையில் நிற்கிது. சுற்றி போட்டு போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா நம்ம நார்மலாக இப்போ வீட்லேயே ஃபங்க்ஷனுக்கு வந்து சாரீ கட்டி இந்த மாதிரி சால் தலையில் போட்டு நின்னோன்னா செம்மையாக இருக்கும். அப்புறம் குரூப்பாக போடணும் கல்யாணத்தில் அந்த மாதிரிலாம் போடணுன்னாலும் போடலாம். சூப்பர் சாலு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது வரும். நீங்கள் அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இந்த சாலில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் சால் தான் வந்து நிறையா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போது ஒரு பத்து சால் மாதிரி இருக்குது இந்த ஒரே கலரில். உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது. கருப்புலேயே பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக மெஹந்தி கலர் மாதிரி உங்களுக்கு காமிக்கும். டபுள் கலர் காமிக்குது. நார்மல் சைஸ் தான் இந்த சாலோட சைஸு, நார்மல் சைஸ். இந்த சால் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மறுபடியும் ஆர்டர் போட்டு கொடுங்க சிஸ்டர் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டவங்க எல்லாரும் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போது நான் வாங்கின இடத்துலையும் காலி. அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்ததை மட்டும் நான் இருந்த கலர் மட்டும் கொடுங்க அப்படி சொல்லி வாங்கியிருக்கேன். இன்ஷால்லா மறுபடியும் எப்போ வரும்னு தெரியாது. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. யார் யாரெல்லாம் கேட்டிங்கன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. இந்த டார்க் ரோஸ்லாம் கேட்டிங்க, அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு இந்த கலர் மட்டும்தான் வந்திருக்கு. நான் கலர் காமிக்கிறேன், அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. கோல்டு கலரு, அதுக்கு முன்னாடி காட்டினது வந்து மயில் கலர் மாதிரி, இது வந்து சிமெண்ட் கலர், இது வந்து ப்ளூ கலர், நேவி ப்ளூ. இந்த சாலோட கலர் ஸ்கை ப்ளூ. இவ்வளோ தான் இந்த தடவை வந்து கலர் வந்திருக்கு. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரீ. இப்போ வந்து மூணு சாரீ மட்டும் இந்த சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஏழ்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா டபுள் கலர் காமிக்குது. பிங்க் கலரும் ரெட் கலரும் காமிக்கிற மாதிரி இருக்குது.
மூணும் ஒரே கலர் தான். உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியை சும்மா லைட்டாக உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கீழே வந்து இந்த மாதிரி பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இதில் எந்த உருவப்படமும் இல்லை. மேலே குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போது முந்தியை பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இதுதான் முந்தி. சூப்பராக இருக்குது சாரீ பார்க்கறதுக்கு. டபுள் கலர் காமிக்குது. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இப்படி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. வேணும்னா டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.